என்ன கரும்பு தின்ன கூலியா? <laughs> ஹெல்மெட் போட்டா உங்க உயிருக்கு வேலி. ஜாலியா பார்க்க போறீங்க தலைவருடைய கூலி. தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு திரையுலக கொண்டாட்டமும் நம்ம தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை சார்பாக ஹெல்மெட் விழிப்புணர்வு பண்றாங்க. ஸோ இது ரொம்ப சூப்பரா இருக்கு. பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு உதாரணமா அவங்க எல்லாம் ஹெல்மெட் போட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம கூலி படத்துக்கு டிக்கெட் கொடுக்க போறோம்.
நான் எப்போவுமே வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் ஹெல்மெட் எடுத்துகிட்டு தான் வண்டி எடுப்பேன். ரெண்டாவது வந்து ஹெல்மெட்டை போட்டு வண்டி ஓட்டுறது ஊக்குவிக்கிற விஷயமா ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு வந்து கூலி படத்துக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு போகலான்னு சொன்னாங்க. மெயினாக என்ன ரீசன்னா, நம்ம வண்டி ஓட்டிட்டு வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் யூஸ் பண்ணி வண்டி ஓட்டுறதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது சார். அதனால நம்ம எப்போ வண்டி எடுத்தாலும், நம்மளாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டு, ஃபேமிலி யாராக இருந்தாலும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்கள். அது எல்லாருக்குமே நல்லது.
இப்போ ஹெல்மெட்டு போய்ட்டு வந்ததுனால டிக்கெட் மட்டும் கொடுத்தாங்களா, வேறு என்ன?
ஹெல்மெட் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணனால பெட்ரோலுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுறேன்னு சொல்லி நமக்கு அந்த ட்ரஸ்ட்லேருந்து கூப்பன் கொடுத்தாங்க. கூலி படத்துக்கு ட்ரக் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார்.
புடவ.
ஆ சாரீ கொடுத்தாங்க, சாரீ கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இது எல்லாமே எங்களுக்கு எதனால் கொடுத்தாங்க அப்படின்னா, மெயினாக ஹெல்மெட் யூஸ் பண்ணணும். ஹெல்மெட் யூஸ் பண்ணுறது நமக்கு எவ்வளோங்கிறது அந்த ஒரு இதை அவேர்னஸ் மூலியமாக நமக்கு சொல்லியிருக்காங்க சார்.
கூலி படம், நம்ம ரஜினி சார் படம் வருது கூலி. இது இது நான் ஹெல்மெட் போட்டு வந்ததுனால இது ஒரு இந்த கூலி படத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஹெல்மெட் போட்டு வந்ததுனால கொடுத்துருக்காங்க. இது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஊக்குவிப்பாகவும் இருக்கும். இது கண்டிப்பாக போய் நாங்கள் வந்து கூலி படத்தை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறோம். இது ஜோதி அறக்கட்டளைக்கு ரொம்ப thanks. அவங்க தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. மக்களை ஊக்கு ரொம்ப ஊக்குவிப்பாக இருக்குது. மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பும் கூட இந்த ஹெல்மெட் போடுறது. இது எல்லா மக்களும் ஹெல்மெட் போடணும் கண்டிப்பாக.
அது என்னென்ன கொடுத்தாங்க?
சாரி ப்ளஸ் வந்து டிக்கெட்டு, கூலி படத்துக்கு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுவோம். அதுவும் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் டிக்கெட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ சரி.
அது எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் போய் ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.